Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கப் போகிறது. உன் மனம் குளிரும்படி செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகிறது. இன்றோடு நீ ஏங்கி தவித்த காலங்கள் போய்விட்டது. நாளை உனக்காக என்ன காத்திருக்கிறது தெரியுமா? உன் மனதில் இருக்கும் இனியவர் உன்னை தேடி வரப்போகிறார். உனக்கு பிடித்தமானவர் உன் இஷ்டத்திற்கு ஏற்றவாறு உன்னை தேடி வரப்போகிறார். உனக்கு பிடித்தமானவர் உன் இஷ்டத்திற்கு ஏற்றவாறு உன்னை தேடி வரப்போகிறார். இத்தனை காலம் உன் வருகைக்கு தானே காத்திருந்தாய். அந்த வருகை நாளை வரப்போகிறது. உன் மனம் இனிய நாளாக இருக்கப் போகிறது. உனக்கு இப்படி அற்புதமான நாளை உருவாக்கி விட்டேன் என்று நானும் நிம்மதியாகத்தான் இருக்கிறேன். எத்தனை நாள் கண்ணீரோடு வந்து இங்கு காத்திருப்பாய்? என் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும், என் உறவு என்னுடன் வந்து சேர வேண்டும், என் உறவோடு என் திருமணம் நடக்க வேண்டும், என் உறவு என்னை நினைக்காமல் எங்கோ இருக்கிறார், என் உறவுக்கு என் நினைவுகள் வந்து என்னை வந்து சேர வேண்டும் என்று என்னை பிரிக்க இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்னவர் எப்படி என்னை தேடி வருவார் என்று நீ அழுது புலம்பினாய் அல்லவா? இத்தனைக்கும் நடுவில் நாளை உன்னவர் வரப்போகிறார். உன்னை வந்து சந்திக்கப் போகிறார். உன் மனம் விரும்பும் இனியவர் வரப்போகிறார். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார். நீ நினைத்திடாத அளவு அங்கு மழை பொழியும்படி உன் இனியவர் வரப்போகிறார். உன் வாழ்க்கை மலரப்போகிறது. பூத்து குலுங்கும் மலர்கள் போல உன் வாழ்க்கை மலரப்போகிறது. இருளில் இருந்த நீ நாளை முதல் வெளிச்சத்தில் பிரகாசிக்கப் போகிறாய். உன் முகம் பளபளத்து முகம் மலர்ந்து எப்பொழுதும் சிரிப்புடன் நீ இருக்கப் போகிறாய். இருண்ட வாழ்க்கையில் இருந்து வெளிச்சமான வாழ்க்கையில் வந்துவிட்டாய். இந்த சாயப்பா கொடுக்கும் வாழ்க்கையை எவராலும் தட்டி பறிக்க முடியாது. உன் உள்ளத்தை நான் அறிவேன். எத்தனை ஏக்கங்களையும் வலிகளையும் கொண்டிருக்கிறாய் என்று உன் சாயப்பா நான் அறிவேன். உனக்கான மகிழ்ச்சிகளை கொடுக்க வேண்டும் என்று பல நாட்களாக நினைத்து இருந்தேன். நாளை அந்த நல்ல நாள் என்று நான் முடிவு செய்து விட்டேன். உனக்கு நல்ல வழிகளை காட்டவும் அந்த வழியில் உன் துணையோடு நீ கைகோர்த்து நடக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உன் துணை உன்னோடு வந்துவிட்டாலே மற்ற வழிகள் எல்லாம் பறந்து போய்விடும். இது ஒன்று தான் முல்லை உன் மனதை குத்தி கொண்டிருக்கிறது. யார் யார் என்னை பற்றி எத்தனை தப்பான வார்த்தைகளை பேசிக்கொண்டிருந்திருக்கார்களோ, சாயப்பா நான் தனியாக இருக்கிறேன், எனக்கான மன வாழ்க்கையை கொடுத்து விடு, ஊரார்களின் வாயை அப்பொழுதுதான் அடைக்க முடியும். அவர்களின் ஆட்டத்தை நான் அடக்க வந்துள்ளேன். முழுமையான அவர்களின் ஆட்டத்தை அடக்கி வைத்துவிட்டு அவர்கள் கண்ணெதிரே நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். உன்னை இறுக பற்றிக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடந்து விடாது. நாளை காலை உன் இனியவர் வருவதை நினைத்து இனிமையான நிகழ்வுகளோடு மகிழ்ச்சியாக காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.